வணக்கம் தோழர்களே. barathiraja அவர்களுக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்ட் அது எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லுவது கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்று, இன்றைக்கு barathiraja Tamil திரையுலகை வந்து புரட்டி போட்ட ஒரு நடிகர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் திரையுலகில் மட்டுமல்ல, இந்திய திரையுலகில் மிகப்பெரிய நீக்கமற யாரும் மறக்க முடியாத அளவிற்கான படங்களை கொடுத்து திரைப்படங்களில் அவர் முழுமையாக பகுத்தறிவு கருத்துக்களும் சுயமரியாதை கருத்துக்களும் தீய வஸ்துக்கள், சிகரெட்டு குடிப்பதைப் போல, தண்ணி அடிப்பதைப் போல, பெற்ற தாய் தந்தையை கொடுமைப்படுத்துவது போல, உற்ற சகோதர சகோதரிகளை கொடுமைப்படுத்துவது போல, அவர் எதுவுமே இல்லாமல் அதற்கு எல்லாத்துக்கும் ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு பாண்டு உருவாக்கி அவர் படங்களை கொடுத்து வந்தார். அதற்கு பிறகு தான் விரும்பிய ஒரு கட்சியில் தான் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவருக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்தார். அதற்காகவே செலவும் செய்தார். இந்த நிலையில் தமிழ் திரையுலகை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பிறகு ஒரு மாபெரும் மாற்றத்திற்கு கொண்டு சென்றவர் தான் இயக்குனர் இமயம் barathiraja அவர்கள். இயக்குனர் இமயம் என்கின்ற சொல், இமயம்னா இமயத்துக்கு மேலே எதுவும் கிடையாது. அப்போது ஒரு மலை, அந்த மலையை பிளந்து அதை விட உயரத்திற்கு சென்றது தான் எவரெஸ்ட் சிகரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து பூமிக்கு கீழிருந்து அளக்கும் போதும் பூமியிலிருந்து அளக்கும் போதும் உண்டான வித்தியாசம். ஏன்னா ஒருவருடைய அருமை ஒருவருக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் அந்த துறையை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கலைத்துறையில் அவர் செய்த பெரும் சாதனைகள், அவர் டைரக்ஷன் பண்ணுவார், ஒளிப்பதிவு பண்ணுவார், பாடல்களை எழுதுவதற்கு உத்வேகமாகவும் தனக்கு பிடித்த பாடலும் மக்களுக்கு அந்த கருத்துக்கள் போய் சேர்வதற்கும் அது தயாராக இருப்பார். அதே மாதிரி தான் இசையமைப்பாளர், காலத்துக்கும் நிற்கக்கூடிய பாடல்கள் வாங்குற மாதிரி. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டால், தமிழ் திரையுலகில் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை அறிந்தவர் அவர். அவரை யாரும் ஏமாற்ற முடியாது. அப்படி அவர் நடித்திருக்கக்கூடிய அந்த திரைப்படங்களை அப்படியே செட்டிலிருந்து வெளியில் தூக்கிட்டு போனவர் barathiraja. ஒரு ப்ரொஃபஷ்னல் ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள்கள் இல்லாமல் கிடைத்த நபர்களை நடிகர்களாக மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த இயக்குனர் barathiraja. அவர் தொடர்ச்சியான வெற்றிக்கு பிறகு எம்ஜிஆர் என்கின்ற சிகரத்தை அவர்கள் பக்கத்தில் நெருங்க முடியாத ஒரு சூழல். barathiraja ஒரு இடத்துல குறிப்பிடுவார். என்ன சொல்வார்னா, எம்ஜிஆரை வந்து நம்ம பக்கத்துல இருந்து பார்த்துட முடியுமா?
அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த சில்க் சட்டை நம் மீது பட்டு விடாதா, அப்படியெல்லாம் நாங்கள் நினைத்து கொண்டிருந்த காலகட்டம். இந்த வார்த்தையை அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். ஆனால் அவங்களுக்கு என்ன நடந்தது? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்த கடைசி படம் என்ன? அது என்ன பிரச்சனையில் இருந்தது? அந்த படத்தை பார்த்த பிறகுதான் அவர் மரணித்து விட்டார். படத்தை பார்த்து மரணித்து விட்டார் என்று பொருள் கொண்டு விடக்கூடாது. எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருக்கின்ற பொழுதும் barathiraja அவர்களுக்காக தேட்டருக்கு வந்து அந்த படத்தை பார்த்து barathiraja அவர்களோட படம் வெளியாவதற்கு முழு துணையாக இருந்து அதை செய்து காட்டினார். அடுத்த சிறிது நாளில் இறங்கி இறந்து போயிட்டார். ஸோ எம்ஜிஆர் பார்த்த கடைசி திரைப்படம் barathiraja இயக்கிய திரைப்படம். அதுதான் வரலாறு. சில பேருக்கு தான் அந்த இது அமையும். இங்கே தன்னலம் கருதாமல் பாடுபடுறவனை வந்து வரலாறுல வந்து வரவு வச்சுக்கிடும், துரோகியும் வரவு வைக்கும். ஆனால் இந்த பாதை வேறு, இந்த பாதை வேறு. எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பது. ஸோ தமிழ் திரையுலகில் ஒரு மாற்றத்திற்கு உண்டான ஒரு மாபெரும் படைப்பாளனை அவனுடைய படத்தை தான் எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக பார்த்தார். அதை நான் சொல்கிறேன். ரெண்டு கட்டமாக இருக்கும் பாருங்க. அவருக்கு barathiraja அவர்களோடு இருக்கக்கூடிய தொடர்பு, முதல் படம் அலைகள் ஓய்வதில்லை. அந்த படத்தை எம்ஜிஆர் பார்க்கணும்னு விருப்பப்படுறாங்க. யார் விருப்பம்னா இளையராஜா விருப்பப்படுறாரு, இளையராஜாவோட அண்ணன் பாஸ்கர் விருப்பப்படுறாரு, பாஸ்கரோட தம்பி கங்கை அமரன் விருப்பப்படுறாரு, அது போக barathiraja விருப்பப்படுறாரு. இப்போ எப்படி பார்க்க வைக்கிறது எம்ஜிஆர், எப்படி அவரை வந்து அணுகிறது தெரியலை. ஏன்னா சினிமா துறையில் இருந்தாலும் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவர் நெருங்கிறதுக்கு எல்லாமே கலைத்துறையில் வந்து ரொம்ப பயப்படுவாங்க. இவங்கெல்லாம் ஒரு சின்னஞ்சிறுசுகள், இளவட்டங்கள். அந்த காலத்தில் ஒரு இளவட்ட படைப்பாளர்கள். அப்போ முறையாக போய் அவங்கள போய் பார்க்கணும்னு சொல்லி இன்னார் அப்படின்னு சொன்ன உடனேயே கொண்டு போய் கால் சீட்டு கொடுத்துட்டாங்க. இந்த டயத்துக்கு வாங்கன்னு அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போது ராமாவரம் தோட்டத்திற்குள் நுழையிறார் barathiraja. இளையராஜாவோட சகோதரர்கள் போய் நுழையிறாங்க. போய் பார்த்த உடனே எம்ஜிஆருக்கும் பரஸ்பர வணக்கம் போட்டுட்டு பெரிய மாலை எடுத்து எம்ஜிஆருக்கு போட்டுட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. எங்கள் வாழ்நாள் கனவு, நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையை வந்து நீங்கள் போற்றி உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முயற்சிக்கிறவங்க, நாங்கள் ஒரு படம் எடுத்திருக்கிறோம், நீங்கள் வந்து பார்த்தால் எங்களுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அந்நியாரெல்லாம் இளையராஜாவோட பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பரவி போய் கிடக்கு. barathiraja என்கின்ற பெரும் படைப்பாளன் உலகத் தமிழர்களெல்லாம் நீக்கமற போய் சேர்ந்திருக்கிறார். அவருடைய படங்கள் பதினாறு வயதினிலே கிழக்கே போகும் ரயிலிருந்து அவருடைய படங்கள்லாம் அப்படி வந்து மூணா புதிய வார்ப்புகள்லேருந்து அப்படியே ஒரு பிரளயத்தை கிளப்பிட்டு வந்து அலைகள் ஓய்வதில்லையில் வந்து நிற்கிது. அந்த படத்தை தயாரித்தவர் இளையராஜா.
அந்த குடும்பம் தான் தயாரிக்கும். ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துக்குள்ளே இருந்து போய் சந்திக்கும் போது உடனே வாரேன்ட்டார். இப்போ எம்ஜிஆர் தேட்டருக்கு வந்துட்டார், ப்ரீவியூ தேட்டருக்கு வர்றாரு. படம் திரையிடப்படுகிறது. எல்லாருக்கும் பதட்டம். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் நடித்து கொண்டிருந்த காலகட்டத்தோட படம் அதோட ஃபோர்ஷன் வேறு மாதிரி இருக்கும், இவங்க எடுக்கக்கூடிய படங்களோட ஃபோர்ஷன் வேறு மாதிரி இருக்கும், அந்த டயக்ராமே வேறு மாதிரி இருக்கும். அப்போ எம்ஜிஆர் உக்காந்துட்டாங்க. ஸ்க்ரீன் போடுறதுக்கு முன்னாடி barathiraja உட்கார்றதுக்கு மூணாவது இருக்கைக்கு பின்னாடி கிளம்பி போகிறாரா. இது அவரை பதிவு செய்கிறது தான். அப்போ கூப்பிட்டு இங்கே வான்னு சொல்லி தன்னை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டார். barathirajaவுக்கு என்ன தயக்கம் என்று கேட்டால், திரைப்படத்தில் கிளாமர் காட்சிகள் இப்போ சமீபத்தில் எல்லா படங்கள்லையும் ரெண்டு மூணு காட்சிகள் வந்துடும். நகைச்சுவைங்கிற பேரில் வந்து ரெண்டு மூணு டபுள் மீனிங் ஏதாவது காட்சிகள் வந்துடும். அதில் தியாகராஜன் கேரக்டரும் சில்க் ஸ்மிதா கேரக்டரும் இருக்குது, அது உரசும். தியாகராஜன் இன்னொரு ஒரு தாசியோட வீட்டுக்கு ஒரு தொடர்பில் இருக்கிற மாதிரி காட்சிகளும் இருக்கும். ஸோ அவர் எம்ஜிஆரோடு சேர்ந்து அந்த காட்சியை பார்க்குறது இவருக்கு தர்ம சங்கடமான சூழல்கள் இருக்கலாம். ஆனால் படத்தையோட தொடர்ச்சி அவர் அப்படியே இழுத்து கொண்டு போகுது. இடைவேளை வருகிறது, கூச்ச சுபாவத்தோடு உட்கார்ந்துருக்கிறாரு. எம்ஜிஆர் கேட்டாராம், இதில் நீங்கள் ரெண்டு கிளைமாக்ஸ் எடுத்தீங்களோன்னு சொல்லி கேட்டாராம். அப்போது தன்னுடைய ஆட்சியில் உளவுத்துறையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களின் நடவடிக்கையை மட்டும் கண்டுகொள்ளாமல் அவர் விட்டதில்லை, கலைத்துறையும் கண்காணித்து கொண்டு இருக்கிறார். ஏன்னா அது மக்களோட கடைசி கிராமத்து மக்கள் வரைக்கும் போய் சேரக்கூடிய காட்சி, சேரக்கூடிய படம் அது. அப்போ அந்த கருத்து போய் மக்களுக்கு எப்படி சேருது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக அவர் இருந்திருக்கிறார். ஆமாம், ரெண்டு இதில் எடுத்திருக்கேன்னு. இப்போ படம் முடியுது. படம் முடிஞ்ச உடனே இப்போ நீ என்ன இடைச்சர்கள் ரெண்டு காட்சி வச்சுருந்தேன்னு சொல்கிறோம். அந்த ரெண்டு காட்சியை விளக்குறதுக்குள்ளே இடைவேளை சீன் முடிஞ்சு அப்படியே போகுது. படம் முடிஞ்ச பிறகு பேசலாம் அப்படின்னாரு. லாஸ்ட்டு காட்சி முடிஞ்சு கிளைமாக்ஸ் வந்தது, எல்லாரும் கைதட்டுறாங்க. கைதட்டினா எம்ஜிஆர் அப்படியே உட்காந்துட்டு என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு barathiraja பயந்து கொண்டிருந்த நேரத்தில் அவருடைய கை, அதாவது அவர் சில்க்கு சட்டை மேலே படாதான் கவலைப்பட்ட barathirajaவுக்கு எம்ஜிஆரின் பொற்கரங்களால் அவருடைய கைகள் வந்து அப்படியே பிடிச்சி அவர் பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அப்போ சொல்லியிருக்காரு பாருங்க, ஒரு ஒரு தலைவன் எந்த இடத்தில் உருவாகிறான், அந்த எந்த இடத்துல வந்து அவன் மெர்ஜ் ஆகிறாங்கிறத தான் ரொம்ப முக்கியமானது. படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம், படம் சூப்பர்னு சொல்லிட்டு போயிடலாம், ரொம்ப அழகாக எடுத்திருக்கீங்கன்னு வாழ்த்திட்டு போயிடலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் உட்காந்து அவர் முகத்தை பார்த்து திரை முடிஞ்ச உடனே கண்ணை மூடி சொன்ன வார்த்தை, இந்த கிளைமாக்ஸை பார்க்கறதுக்கு தந்தை பெரியாரும் என் தலைவர் பேரறிஞர் அண்ணாவும் இல்லையே அப்படின்னு இருக்கிறார். ஏன்னா அந்த கிளைமாக்ஸ் காட்சியில் வந்து என்னன்னு கேட்டால், தியாகராஜன் அந்த கதாநாயகனை வந்து கதாநாயகனும் கதாநாயகியும் ஊரை விட்டு ஓடுகிற பொழுது தியாகராஜன் துப்பாக்கியோட சுடுறதுக்கு ஓடியாராரு. அப்போ பாதிரியார் வந்து தியாகராஜனை வந்து பிடிச்சி தடுத்து நிறுத்தி நீ கேட்குறாப்புல, உனக்கு என்ன மதம் பிடிச்சிருக்கா, ஏன் போய் அவங்கள போய் கட்டியிருக்குன்ன உடனே ஆமாம் எனக்கு மதம் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாப்புல. அப்போது கார்த்திக்கும் ராதாவும், அதாவது அந்த இளம் ஜோடிகள் சொல்கிறது, உங்களுக்கு மதம்தான் பிடித்திருக்கிறது என்று சொன்னால் எங்களுக்கு அது வேண்டாம் என்று சொல்லி கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை அத்து இவன் இங்கிட்டு இருக்கக்கூடிய பூணுல அத்து தூக்கி எறிகிறது தான் காட்சி. அந்நேரம் போல் ஒரு ஷாட் வரும், வெட்டி அவங்க பூணலையும் தாலியும் அக்கிற இடத்துல வந்து ஒரு ஷாட்டு வெட்டுறது மாதிரி ஒரு காட்சியை வச்சு காதல் எல்லாத்தையும் தாண்டி செல்லும் அப்படிங்கிறதும், மதம் பிடித்தவனால் காதல் நிலை பெறுவது இல்லை, அதையும் தாண்டி புனிதமாகுங்கிறது தான் காட்சியோட அமைப்பு வந்துடுது. இப்போது இந்த பூணல் இருக்கு இல்லையா, இந்த பூணல் அறுக்கிறதுன்னு அத்து அப்படி தூக்கி போடுறதுன்னு இருக்குல்ல, அதைத்தான் அடுத்த இதில் நான் சொல்ல போகிறேன். அடுத்த இதுலன்னா இந்த இதில் நான் அடுத்த காட்சியில் சொல்கிறேன் பாருங்கள். இதை கண்டினியூ. mgr கடைசியாக பார்த்த படம் என்று சொன்னேனே, இந்த பூணலுக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அதனால தான் இந்த ரெண்டையும் இணைக்கிறேன். இந்த காட்சிகள் இந்த மாதிரி ஒரு ஒரு உரையாடல் நீங்கள் வேறு எந்த காணொலிகள்லையும் நீங்கள் பார்க்க முடியாது. நான் அது வந்து என்னால் என்னுடைய ஆய்வில் நான் சொல்கிறது இது வந்து இதுக்கு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் தாராளம் சொல்லலாம். ஆனால் நீங்கள் மறுக்கவே முடியாத செய்திகளைத்தான், நூறு சதம் உண்மையான செய்திகளை மட்டும்தான் இந்த யூனிவர்ஸில் நான் பதிவு செய்து வருகிறேன். அப்போது எம்ஜிஆர் சொல்கிறார் பாருங்க, இந்த இடத்துல கூட தன்னோட தலைவனை பற்றி அவர் நினைக்கிறார். இதை பெரியார் பார்த்தா எப்படி நினச்சிருப்பார்? இந்த பூணல் அக்கிறதும் தாலி அக்கிறதும் பார்த்தா, இதை அண்ணா நினைச்சா எப்படி இருக்கும், பார்த்தா அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார் அப்படிங்கிற ஒரு இதில் முடிச்சுட்டு அவர் அவ்வளவு பெருமையாக பேசி பாரதி ராஜாவுக்கு ஒரு நீண்ட கடிதம் எழுதி அந்த கடிதம் பத்திரிகைகளெல்லாம் பிரசுரிக்க வைத்து மீண்டும் ஐந்து ஆறு நிகழ்ச்சிகள் நடத்தி பாரதி ராஜாவை பொது மேடைகளில் கட்டி அணைத்து அந்த செய்தி பத்திரிகைகள் மூலமாக வெளிவந்து இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் கவனம் பெற செய்தார். நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு காணொலியில் சொல்லியிருப்பேன் தெரியுமா, எம்ஜிஆர் ஒரு தொப்பியை கழட்டி வச்சு கலைஞரோட அறிக்கையை காலி பண்ணாருங்கிற ஒரு செய்தி சொல்லியிருப்பேன் தெரியுமா. எந்த இடத்துல எதை பண்ணணுமோ அதை செய்வார். இன்னைக்கும் இந்த நாட்டில் எது ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கும் அவர் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய தாக்கம், ஒருத்தன் அத்து எரிகிற காட்சியை இதை கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் போய் சேர்க்கணுங்கிறதுக்கு பாரதி ராஜாவை கெட்டி பிடிச்சார். அந்த செய்தி கெட்டி பிடிச்சது பாரதி ராஜாவை அல்ல, தன் தலைவன் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தை துணிச்சலாக திரைப்படத்தில் வைத்து ஒருவன் நம் முன்னால் வந்து நின்றுருக்கிறான், இது அத்தனை பேருக்கும் போய் காட்டணும் என்பதுதான் எம்ஜிஆரோட நோக்கம். சில பேர் சொல்லி செய்வாங்க, சில பேர் சொல்லாமல் செய்வாங்க, அப்படித்தான். சரி, இப்போ அப்படியே வாங்க.
அதே barathiraja அதே barathiraja ஒரு படம் தயாரிக்கிறார். இப்போ நான் சொல்கிறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பார்த்த கடைசி திரைப்படம் வேதம் புதிது. இதுதான் அவருடைய கடைசி படம். இப்போ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு விடலை. ஏன் விடலை? அது பிராமணர்களை என்கின்ற பார்ப்பனர்களை வைத்து எடுக்கப்பட்ட படம். ஒரு பார்ப்பன குடும்பத்திற்குள் நடக்கக்கூடிய ஒரு படம். ஒரு தேவர் கம்யூனிட்டியும் ஒரு பிராமண கம்யூனிட்டியும் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது. ஏன்னா இன்னொரு சாதிகளை இழுத்தா அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக barathiraja அவர்கள் தான் சார்ந்த சமூகத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்தியாவுக்கே பிரச்சனையான ஒரு சமூகத்தை உள்ளே இழுத்து வச்சுக்கிட்டு அவர் கேட்குறார். இந்த பையன் அந்த பொண்ணு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணும்போது ஒரு ஆற்றங்கரையில் மறைவாக நின்று பேசுகிறதுக்கு முயற்சிக்கும் போது அந்த ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய பாறையில் வழுக்கி கீழே விழுந்து நாயகன் இறந்துடுறான், நாயகி இருக்கிறான். அதில் பாருங்கள், அதில் மறுமணமும் கையில் வரும். இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவலத்தையும் அவர் உரிச்சு காட்டுவார். அப்போ அந்த இடத்துல சத்யராஜுங்கிற படம் முக்கியமான கேரக்டர் வரும், பாலுத்தேவருங்கிறது. அது இன்னும் அடுத்து இன்னும் ஐநூறு ஆண்டுகள் இருந்தாலும் திரைத்துறையில் அந்த காட்சி பேசப்படும். அதுதான் பாலுங்கிறது உன் பேர், தேவருங்கிறது நீ படித்து வாங்கின பட்டமாங்கிற வரணும். அந்நியாரம் சமூகத்தில் மிகப்பெரிய இருந்தது. தான் சார்ந்த சமூகத்தை கேள்விக்கு உட்படுத்தி கேட்ட அந்த காட்சி எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்த காட்சியாக அது அமைந்தது. ஆனால் அந்த படம் தணிக்கைத்துறையினரால் திரையிடப்பட விடாமல் தடுத்தார்கள். படத்தை ரிலீஸ் பண்ணவே விடலை. அப்போ இந்த நாம் எப்படிப்பட்ட சமூகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? barathirajaவால் முடியவே இல்லை படத்தை. நீ எப்படி நீ ஐயர், ஐயங்கார், பிராமணர், பார்ப்பனர், நீ எங்கள் சமூகத்தை நீ எப்படி காட்டலாம்? காட்ட முடியாதுன்னு ஒரு படத்தையே தடை செய்யக்கூடிய ஆற்றலும் சக்தியும் தகுதியும் அவர்களிடம் இருக்கிறது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதான் நான் ஒரு ரெண்டு மூணு காணொலிகளுக்கு முன்னால் கூட நான் சொல்லியிருப்பேன். மூக்குத்தி அம்மன்கிற திரைப்படம், நயன்தாரா நடித்த படம், ஓடிடிக்கே இன்னைக்கு வரல. ஏன்னா சாமியை வந்து நீங்கள் பேசியிருக்கீங்க அப்படின்னு. நம்ம என்ன உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிறத பாருங்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆராலே முடியலை அது. barathiraja துணிச்சலாக எடுத்துக்கொண்டு வந்த அந்த பெட்டியை தூக்கி கொண்டு தணிக்கைத்துறைக்கு மாற்றி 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 சொல்லி கடைசியில் பாம்பேக்கு போயிட்டாப்புல. ஹை ரெவல்யூக்கு நான் போகிறேன், மேலே வந்து மேல் தணிக்கை சான்றுக்கு நான் போகிறேன்னு சொல்லி barathiraja அங்கேயும் தடை செய்யப்பட்டது. இப்போ barathiraja ஒரு விஷயம் என்ன செய்கிறாரு? ஏன்னா அவர் வந்து ரொம்ப துணிச்சல்காரர். அவர் ஒரு விஷயம் செஞ்சார். இந்த படத்தை நாளை திரையிட எங்களுக்கு அனுமதிக்கப்படாவிட்டால் என் பணம், என்னுடைய பொருள் எல்லாத்தையும் நான் இழப்பதற்கு தயாராக இருப்பேன். நாளை மாலை ஐந்து மணிக்கு மவுண்ட் ரோடு எல்ஐசிக்கு முன்னால் வைத்து என்னுடைய படப்பெட்டியை நான் தீயை வைத்து கொளுத்தப் போகிறேன்றார்.
ஆண்மை இருக்கணும்ல ஒருத்தனுக்கு. ஆண்மைங்கிற வார்த்தை இந்த இடத்துல இந்த பொருளோடு நீங்கள் பொருத்தி பார்த்தா தான் புரியும். நான் எடுத்த படத்தை நீங்கள் வந்து போடுறதுக்கு இங்கே வந்து முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் எடுத்த பெ பட பெட்டியவே தீய வச்சு கொளுத்த போகிறேன்னாரு. இப்போ தான் எம்ஜிஆர் அவர்களோட கவனத்துக்கு போகுது. ஐயையோ, இது பெரிய செய்தியாகி போயிருமே, என்ன செய்கிறது, என்னப்பா பிரச்சனைன்னு சொல்லி நேரடியாக கூட்டு வந்து கேட்குறார். ஐயா, நான் இப்படி ஒரு படம் எடுத்திருக்கிறேன், வந்து பார்க்க முடியல, என்ன உனக்கு பிரச்சனை? இந்த மாதிரி நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். அலைகள் ஓய்வில்லை கிளைமாக்ஸ் காட்சி, இங்கே இதுவே ஒரு கேரக்டர். அன்னைக்கு எம்ஜிஆர் கட்டி பிடித்ததற்கும் இன்னைக்கு எம்ஜிஆர் பார்க்கணுங்கிறது அதைத்தான் ஒரு மகத்தான தலைவன் நான் சொல்கிறேன். இதை ஆய்வு மனப்பான்மையில் சொல்கிறேன், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ எம்ஜிஆருக்கு திரைப்படம் காண்பிக்கப்படுகிறது. இங்கிட்டு ஒரு தேவர் கல்ச்சர் குடும்பம், இங்கிட்டு ஒரு பிராமண கல்ச்சர் குடும்பம், இங்கிட்டு ஒரு நாத்திகர் குடும்பம். என்னை போல எங்களைப் போல தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் உயிர் மூச்சாகவும் பகுத்தறிவு கொள்கைகளும் சுயமரியாதை கொள்கைகளுக்காகவும் தங்களை தாங்களே ஆகுதியாக்கி கொண்டவர்களோட ஒரு கேரக்டர் தான் சத்யராஜ் கேரக்டர், பாலுத்தேவருங்கிற கேரக்டர், ஒரு நாத்திகர் கேரக்டர். இந்த கேரக்டர்களை வச்சுட்டு இந்த திரைப்படத்தை அனுமதிக்க விட மாட்டாங்கன்னு, இப்படி ஒரு படத்தை ஏன் அனுமதிக்க விட மாட்டாங்கங்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கோவப்பட்டு மறுநாள் நீ இந்த படத்தை திரையிடுவதற்கு நான் எல்லா ஆவணமும் செய்கிறேன், ஒரு நாள் பொறுத்திருங்கிறார். அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய முழு சக்தியையும் பயன்படுத்தி ஒன்றிய அரசாங்கத்திடம் பேசி, தணிக்கைத்துறையிடம் பேசி இந்த படத்தை திரையிட அனுமதி வாங்கப்பட்டது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு சாதாரண ஒரு திரைப்படம் திரைக்கு வராது. உங்களுடைய பிரச்சனையும் என்னுடைய பிரச்சனையும் பேச முடியுமா? ஒரு பெரும் படைப்பாளன் அவன் வந்து ரோட்டில் என்னுடைய படப்பெட்டியை தீய வைத்து கொளுத்தப் போகிறேன் என்று செய்தி வந்து அது முதலமைச்சருக்கு உளவுத்துறை மூலமாக போய் அதுக்கு பிறகு தான் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய கட்டாய சூழல் வந்துடும். இந்த படம்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்த கடைசி திரைப்படம். அதையும் அந்த படத்தையும் மக்கள் மத்தியில் காட்சிக்கு விட்டு வெற்றி பெற செய்ய வைத்தவர் எம்ஜிஆர். அவர் சார்ந்த இயக்கம் திராவிட இயக்கம். அவர் ஏற்றுக்கொண்ட தலைவர் தந்தை பெரியாரின் கொள்கைகளை அவர் கடைசி வரை உயிராக நினைத்து வாழ்ந்து அவருக்காகவே மறைந்தது பேரறிஞர் அண்ணாவிற்கு. அந்த அண்ணாவின் பெயரைத்தான் தனது கட்சிக்கு பெயராக வைத்தார். கடைசி வரை அண்ணா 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 என்று சொல்லியே அவர் மறைந்து, அவர் சாகும் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அவர் சாகும்போது கூட தந்தை பெரியாரின் கொள்கைக்கும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஏற்றுக்கொண்ட தத்துவங்களுக்கும் தான் வாழும் வரை கடைசி வரை உறுதுணையாக இருந்தார் எம்ஜிஆர் என்பதற்கு இந்த கருத்தை நீங்கள் எந்த இடத்திலும் எந்த மேடையிலும் நீங்கள் இதை ஒப்புமைக்க பயன்படுத்தலாம். நீங்கள் இப்படியெல்லாம் வேறு எங்கேயும் நீங்கள் கேட்கவே முடியாது. அலைகள் ஓய்வதிலே இது சாதாரண சினிமா மட்டுமல்ல, இது புத்தகமாக இருந்தால் அது புத்தகம், திரையாக இருந்தால் அது திரை. அதனால தான் ஒரு எழுத்தாளனுக்கும் ஒரு படைப்பாளனுக்கும் மாபெரும் வித்தியாசம் இருக்கிறது, இடைவெளி இருக்கிறது.
எம் ஆர் ராதா நாடகத்தை பார்த்து தந்தை பெரியார் சொன்னார், நான் ஐயாயிரம் மேடைகளில் பேசியதை ஒரே ஒரு மேடையில் பேசி சாதித்து விட்டான் என் தம்பி எம் ஆர் ராதான்னு சொல்லி சொல்லுவார். ஏன்னா இதுக்கு அவ்வளவு பெரிய வீச்சு இருக்குது. இதைத்தான் எம்ஜிஆர் எம் barathirajaவை கெட்டி பிடித்தது மூலமாக அந்த படத்திற்கு வர வச்சு திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை, இவர் எப்படி சினிமாவில் கருப்பு சிவப்பு எழுத்து, கருப்பு சிவப்பு கொடி, தாய் தகப்பனை வணங்க வேண்டும், உற்ற சகோதர சகோதரிகளை காப்பாற்ற வேண்டும், மது அருந்தக்கூடாது, சிகரெட் அருந்தக்கூடாது, அப்படியெல்லாம் தன் வாழ்நாளில் கடைப்பிடித்தாரோ கடைசி திரைப்படம் வரை. அதுபோல் சைலண்டாக இந்த மாதிரி படங்களை அவர் கட்டி இணைத்து ஓட வச்சு பார்த்ததும், அவர் கடைசியாக தடை செய்யப்பட்ட ஒரு படத்தை ரிலீஸாகவே விடக்கூடாது என்கின்ற படத்தை ஓட வைப்பதற்கும் அவர் முழு காரணம் அவர் ஏற்றுக்கொண்ட தத்துவத்தை தவிர வேறு இல்லை. இன்றைக்கி நான் சொல்லியிருப்பேன், எம்புரான் படம் இன்னைக்கு இன்னைக்கு இந்த காணொளி பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எம்புரான் திரைப்படம் ஒரு கருத்தை தமிழ்நாட்டிலிருந்து முல்லைப்பெரியாறு அணையில் இருக்கக்கூடிய அந்த அணை உடைந்தால் கேரள மக்கள் சாவார்கள் என்பதனை காட்சியாக வைத்திருக்கக்கூடியதை இன்று நீக்கிவிட்டதாக ஒரு செய்தி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். இங்கே சினிமாங்கிறது சினிமா கிடையாது, அது கடைசி வரை போய் தாக்கத்தில் இருக்கக்கூடியது. நாம் பார்ப்பதற்கு பின்னால், நாம் சாப்பிடுவதற்கு பின்னால் எல்லாம் அரசியல். அதில் எம்ஜிஆர் அவர்கள் இந்த துவங்கியது அரசியலும் இந்த முடித்த அரசியலும் barathiraja அவர்களோடு இருக்கக்கூடிய இந்த பிணைப்பும் பார்த்தால் நமக்கு புரியும். அந்த barathiraja அவர்களோட வீட்டில் தான் அவருடைய பெற்ற மகனை இழந்திருக்கிறார். அவர் இழந்து தவித்து கொண்டிருக்கிற நேரத்தில் கங்கை அமரன் போய் ஆற்றுப்படுத்துகிற நிகழ்ச்சியில் இதுவும் வருகிறது. அது மிகப்பெரிய நட்பாக இருக்குது. வாய்ப்பு இருந்தால் அந்த செய்தியை இன்னொரு காணொலியாக நான் போடுகிறேன். நமக்கு அத்துணை பேருக்கும் அது ஒரு பாடமான செய்தி. அந்த செய்தி வந்து அதைத்தான் தத்துவார்த்த ரீதியாக இந்த இடத்தில் பதிவு செய்து உங்கள் மத்தியிலே இதை நான் விடுவித்திருக்கிறேன். பார்த்து மகிழுங்கள். அன்பு தோழர்களே, வணக்கம்.